சாங் வாங்கல, பீஸ் போயிடுவாங்க. சாங் வாங்க அவ்வளவுதான்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உங்க எல்லாருக்கும் இயேசு நாமத்துல ஸ்தோத்திரம் செய்யும். Happy New Year. God bless you all. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. நம்ம எல்லாருக்கும் நாங்க ஒரு பேட்ச் போட்டிருக்கோம்ல, கர்த்தர் நல்லவர். இப்ப தம்பி இமான் பாடும்போது கர்த்தர் சொல்றீங்க, கர்த்தர் நல்லவர். எல்லாரும் நல்லவர் நல்லவர்ன்றோம். ஆனா மத்தியில ஒரு இடத்துல ஒரு வாலிபன் வந்து என்ன பண்ணுவான், நல்லவர் அப்படின்னு ஒண்ணு. ஏன் ஏன் நல்லவன் சொல்ற அப்படின்னு ஏசப்பா சொல்றாரா? ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு எனக்கு இங்க வர வரைக்கும் ஒன்னா இது சொல்லணும்னா வரல. கர்த்தர் சொல்லணும் உட்கார்ந்து இருக்கும்போது இந்த பாட்டு மூலியமா நல்லவர் நல்லவர் நம்ம நல்லவர் சொல்றதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு ஏன் அப்படி சொல்றாருன்னா, அவர்கிட்ட என்ன பண்ணல, அந்த கிரியை இல்லை. அவர் சொன்னதை செய்யாதனாலதான் சொல்லாதன்றாரு. சரி, நம்ம சங்கீதத்துல நம்ம வாசிக்கிற முப்பத்தி நாலு எட்டு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்மளாம் பாக்கியவான்களா? கண்டிப்பா நம்ம பாக்கியவான். ஏன்னா நம்ம மத்தியில நிறைய பாக்கியவான்களை குறிச்சு நம்ம தியானிப்போம். இல்ல, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். இருதயத்தை சுத்தமுள்ளவர்கள் பாக்கியம், நிறைய பாக்கியவான்கள். ஆனா நாங்க எப்படி உங்க சமூகத்துல இப்போ நன்றி சொல்றபடி கூடி வந்திருக்கிற ஒரு பாக்கியவான்களா காணப்படும் நான் பிலீவ் பண்றேன். ஏன்னா லூக்கால பாத்தீங்கன்னா ஒரு பத்து குஷ்டரோகிங்க இருப்பாங்க. பத்து குஷ்டரோகி ரோகி இருக்கும்போது ஒன்பது பேர் கம்முன்னு போயிடுவான். ஒருத்தன் மட்டும் வந்து அழகா காட்டுற மாதிரி யாராவது ஒருத்தர் வாசிங்க. லூக்கா பத்தொன்பது நினைக்கிறேன். லூக்கா பத்து இல்ல பதினேழு பதினாறு. லூக்கா பதினேழு பதினாறு.
அவர் ஒரு கிராமத்தில் பிரவேசித்த பொழுது குஷ்டரோகம் உள்ள மனுஷர் பத்து பேர் அவருக்கு எதிராக வந்து தூரத்திலே நின்று, இயேசு ஐயரே, எங்களுக்கு இரங்கும் என்று சத்தமிட்டார்கள். அவர்களை அவர் பார்த்து, நீங்கள் போய் ஆசாரியருக்கு உங்களை காண்பியுங்கள் என்றார். அந்தபடி அவர்கள் போகையில் சுத்தமானார்கள். அவர்களில் ஒருவர், நான் ஆரோக்கியமானதைக் கண்டு திரும்பி வந்து
பதினேழு பதினேழு பதினாறு.
உரத்த சத்தத்தோடு தேவனை
அவருடைய பாதத்தருகே முகம் குப்புற விழுந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினான். அவன் சமாரியனாய் இருந்தான். எவ்வளவு அழகா பாருங்க. நேரா வரான். வந்தது மாத்திரம் இல்ல, முகம் குப்புற விழறான். முகம் குப்புற விழுந்து சோத்திரம். நம்ம யாரும் இது வரைக்கும் அந்த மாதிரி செஞ்சிருக்குமான்னு தெரியல. முகம் குப்புற, ஏன்னா அவனுக்கு செஞ்ச நன்மை எப்படி பெருசு. அப்புறம் சமாரியன்னா சேர்க்க மாட்டேன். அவங்க சமாரியன் ஸ்திரியை குறிச்சு கூட யோவான்ல என்ன பண்றோம், வாசிக்கிறோம். அந்த இடத்துல தங்கி பிள்ளைங்க வர மாட்டாங்க, ஏசு போவார், அவங்க சாதிச்சு தருவேன் அப்படின்னு அவங்க ரட்சிக்கப்பட்டு சும்மா இருந்தாங்களா? ஆனா அவங்க என்ன பண்றாங்க, யோவான் நாலுல நம்ம வாசிச்சோம்னா தெரியும். யோவான் நாலாம் அதிகாரம் எடுத்து வாசிச்சீங்கன்னா, ஏன் அந்த நிமிஷம்னா உங்களுக்கு கொடுத்து அப்புறம் எங்களுடைய சாட்சி சொல்ல முடியுமா வந்திருக்கேன். இருபத்தி ஒன்பது முப்பது நானே கூட
நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார்.
ம்
அவரை வந்து பாருங்கள், அவர் குஷ்டரோகி என்றார்.
ம்
அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள்.
பாத்தீங்களா, அவங்களுக்கு கிடைச்சது என்னன்னா, நான் செஞ்சதெல்லாம் அவர் சொல்லிட்டாரு. வாய்ப்புமா இருந்தா ஸ்திரீகளுக்கு நமக்கு அதுதான். இப்போ சொன்ன மாதிரி நம்ம, ஏன்னா நிறைய நம்ம பேசுவோம், பேசுறது மாத்திரம் இல்ல, அநேக ரட்சிப்புகளை நம்மளால கொண்டு வர முடியுது. ஒரு சமரிய ஸ்திரீக்கு ஒரு உதாரணம் என்ன பண்ணுங்க, நான் செய்தது எல்லாவற்றையும் ஒருத்தர் சொன்னாரு, வந்து பாருங்க. அவங்க சொன்னோன்னு எல்லாம் வராம இருந்தாங்க, எல்லா கடையும் வந்துட்டாங்க. நீ சொன்னதுக்கு மட்டும் அல்ல, அவரு நாங்க என்ன பண்ணோம், உண்மையாக அவர் தேவனுடைய தாசா அவர் ஆண்டு விழுந்ததை அறிந்து கொண்டு சாட்சி கொடுத்து மனம் திரும்புறாங்க. ஒரே ஒரு லீதியாள் இருதயத்தை திறந்தது நிமித்தம் உங்க வீட்டார் அநேகர் ரட்சிக்கப்பட்டாங்க. அப்போ எங்களுக்கு எப்படின்னா, இரு பூமியும் பாருங்க ஜனங்களையும் மூடும், அப்பொழுது தேவன் உயர்த்திப்பார். ஏசாயா நம்ம வாசிக்கிறோம். நம்ம ஏசை நாங்க இந்த கோவிட் பீரியட்ல பாத்தீங்கன்னா சகோதரர்கள் என் கணவர் எல்லாருமா சேர்ந்து சர்ச்சஸ் எல்லாம் கூட்டிட்டாங்க. நம்ம தம்பியுமான நாங்கெல்லாம் ஒரு சபைக்கு போயிட்டு இருந்தோம். அந்த ஐயப்பாத்துல இருக்கும் பொழுது எங்களுக்கு சபை கிடையாது, மண்டபத்தை எடுத்து நடத்திட்டு இருந்தோம். அப்ப அது கூட நாங்க ஏன்னா மண்டபம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி ரூல்ஸ்ல இல்ல. அந்த நாட்கள் என்ன பண்ணாங்க, சகோதரர்கள்லாம் கூடி கான்ஃபரன்ஸ் கால் மூலியமா ஒரு பிரேயர் ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு ஒரு வருஷம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சகோதரிகளை எங்களை இணைச்சாங்க. இணைக்கும் பொழுது நாங்களும் அவங்களோட சேர்ந்து செய்ய தனியா எங்களுக்கு மண்டே அவங்க வாரத்துல ஆறு அஞ்சு நாள் அவங்களுக்கும் எங்களுக்கு ஒரு நாளும் ஒரு நாள் போய் நாள் வந்து சபைக்கு போறதா நம்ம செய்ய மாட்டோம் நாங்க. அப்ப அஞ்சு நாள் அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, ஒரு நாள் திங்கட்கிழமை மட்டும் ஆறே முக்கால் டு ஏழரை, அது எட்டு எட்டே கால் வரைக்கும் நாங்க பண்ணுவோம். அப்படி சமரமா தான் அதுக்கு பொறுப்பெடுத்து நடத்துறாங்க. அவங்க இன்ன வரைக்கும் நடத்திட்டு இருக்காங்க, நேர்த்தியா நடத்துவாங்க. நாங்க கொஞ்சம் சொற்பமா ஏழு பேர், ஒன்பது ஆச்சு, பதிமூணு ஆச்சு, இன்னைக்கு ஐம்பத்தஞ்சு பேரு. எங்களால மண்டே ஒரு நாள் பத்துல நாங்க இப்ப என்ன பண்ணிட்டோம், டியூஸ்டே ஃப்ரைடே காலையில அஞ்சரை மணிக்கு எல்லாமே கான்ஃபரன்ஸ். ஒருத்தர் ஒருத்தர் எனக்கு நிறைய பேரோட முகம் தெரியாது, இன்னும் நாங்க பார்க்க கூட இல்லை. ஏன் இப்படி நாங்க வந்து நன்றி சொல்ல முடியல? அது தான் இந்த thanks நம்ம மனசுல வச்சுட்டே இருக்க சொல்லிடணும், வந்து நன்மை செஞ்சாரு அப்படின்ட்டு. எப்ப நன்மை செஞ்சாருன்னா பூமி காரோடு மூடின போது. உன்னையும் சங்கீதக்காரன் ரெண்டு பன்னெண்டு மட்டும் உரத்த சத்தமாய்.
குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிப் போகிற யாவரும் பாக்கியவான்கள்.
உண்மையாவே நான் பாக்கியவான் எதுக்கு சொன்ன ஃபர்ஸ்ட் காரியம் பாக்கியவதிகள். நம்ம பாக்கியவான் ஏன் சொன்னா, நம்ம வழியில அழியாம, இப்போ நான் எனக்கு இப்ப மழை பெஞ்சிச்சு, நான் வந்துட்டே இருக்க, மழை பெஞ்சுமா ரொம்ப பேர் யாரும் ஒரு முடியுமா கொஞ்சம் ஓரமா நிக்கிறதா, கொஞ்சம் இடம் கொடுக்குறேன், கண்டிப்பா கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா? கொடுப்பீங்க இல்லையா? குடிப்பீங்க, என்ன கூட்டிட்டு போய் வாங்க அக்கா உட்காருவீங்க. சரி, சிலர் தண்ணி கூட கொடுப்பாங்க, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க டீ கூட போட்டு கொடுப்பாங்க. எல்லாரும் சில போவாங்க, அப்படிதான் செய்யறது உண்டு. நம்ம கிறிஸ்துவின் அன்பு நிமித்தமா அப்படி செய்யறோம். ஆனா வழியில குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே நீங்கள் அழியாமல் இருக்கும்படி அவர் பாதத்தை முத்தம் செஞ்சார். யார் செஞ்சாங்க? ஒரு பாதத்தை ஓயாம மரியாதை செஞ்சாங்க. எல்லாரும் உலகத்துல பாவி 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 பாவி, இவ பாவப்பட்டு அந்த பைசாவை சேர்த்து வச்சா அந்த தைலத்தை வாங்கி வந்து கால் ஊத்திட்டாரு அப்படின்னு உலகமே பாவி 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 என்பது அவனுக்கு ஒண்ணு தெரியும். என் தண்ணி ஊத்தி கழுவுற அளவுக்கெல்லாம் இல்ல, என் கண்ணீர் ஏன்னா அவ்வளவு பாவம் இருக்கு, அதுல மொத்தமா ஊத்திடுறேன். அதனாலதான் நம்ம அழகு அதிகமா பாத்தீங்கன்னா முழுது முழுது அழுது முடியல குறைச்சு ஓயாம முத்தம் செய்யறாங்க. வாக்கியம் வாங்க இவ பேர் எங்கெல்லாம் நான் எங்கெல்லாம் போறேன், என்னுடைய என்னை குறிச்சு எங்கெல்லாம் பேசுறாங்களோ அப்ப இவங்களுடைய பேர் என்ன பண்ணுவாங்க, எல்லாம் சொல்லப்படும், நினைவு கூறப்படும் நினைக்கிறாங்க. நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் என்ன மறந்தா எங்கே போவீனா உங்களை நினைச்சிருப்பாரு. அதனால அது நினைச்சு எப்போ நினைச்சிருப்பாரு, வழியில அழியில குமாரன் கோபம் கொள்ளாமல் வழியில் நீங்கள் அழியாத அழியாமல் இருக்கக்கூடிய ஒரு பாதத்தை என்ன பண்ணுங்க, ஓயாமல் முத்தம் செய்யுங்கன்னா கோவில நம்ம அழியில அழிஞ்சுமா அழிஞ்சிருக்கிறோமே. சுவாசத்தை கொடுத்துட்டே வச்சுட்டாரு. எவ்வளோ பேர் எவ்வளவு பணம் இருக்குது, பொருள் இருக்குது, ஹெல்த்தியான பாடியெல்லாம் இருக்குது, எவ்வளவு இருந்து எல்லாம் எல்லாம் பார்க்கல, நிறைய பேரை பார்க்க முடியல. ஆனா கர்த்தர் கிருபையா ஜீவனை கொடுத்தே நம்ம சாட்சி சொல்லணும். ஜீவனை கொடுத்தது நம்ம ஒவ்வொரு நாளும் சாட்சி சொல்ல கண்ணாலே இருக்கும். நான் இப்போ ஒரு நூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்கேன், என்னோட சுவாசம் படிச்சு வீட்டுக்கு வந்த முடியுமா? யாரும் ஜீவன் என்ன தர முடியாது, ஒண்ணுமே தர முடியாது.
Amen.
அந்த ஜீவனை கொடுத்ததால நாங்க சாட்சி சொல்ல முடியும். இந்த கோவில் அப்படிதான், குமாரன் கோபம் கொள்ளாமலும் எல்லாரும் சொல்றது என்ன நாட்டுல கோபம் பற்றி எரியுது, அதனாலதான் அந்த கோவில் எல்லாம் வந்துருச்சு. காட்டு பத்தி எரியுது, குமாரன் கோபம் கொள்ளாமல் வழியில் நீங்கள் அழியாமல் இருக்கும். காற்று பத்தி எரியுது, பூகம்ப வெடிப்பு வந்துச்சு, நிறைய பேர் முழுகிட்டாங்க, தண்ணீர் ஜலத்தை அழிக்கப்படும் சொன்னார். ஆனா சுனாமி வந்து நிறைய பேர் அழிச்சிருச்சு. குமாரன் கோபம் கொள்ளாமல் வழியிலே நாங்கள் அழியாமல் இருக்கும்படி அவர் பாதத்தை முத்தம் செய்ததுதான் இந்த ரயில்வே ஃபெலோஷிப் ஆரம்பிக்கப்பட்டது.
Amen.
அப்படிதான் முத்தம் செஞ்சுட்டு வரோம். அந்த முத்தம் செஞ்சுட்டு வந்ததுதான் நாங்க உங்ககிட்ட என்ன பண்றோம், தெரியப்படுத்துறோம். ஏன்னா தேவன் எங்களை நினைவு கூர்ந்தார், நம்மையும் நினைவு கூர்ந்திருக்காரு, இங்க வந்து இப்ப ஒவ்வொருத்தரையும் நினைவு கூர்ந்திருக்கிறார். அதனாலதான் நாங்க நன்றி சொல்லப்படி கூடி வந்திருக்கோம். இந்த கூட ரொம்ப நானும் பேசவே மாட்டேன், ஜென்மைக்கெல்லாம் நல்லா தெரியும். நான் ரொம்ப அமைதியா இருக்கும். தோற்றத்தின்படி அக்கா நல்லா குண்டாயிட்டா பேசுவாங்க, அமைதியா முறையில இருப்பேன், எங்கேயோ இருப்பேன். ஆனா பாதத்துல தண்ணி ஊத்திட்டே இருப்பேன் தனியா. நானும் அவருன்ற ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட எனக்கு தெரிஞ்சு அவரும் நான் அவரும் நான் தான் டைரி போட்டு எழுதுவேன்.
Amen. Amen.
ஏன்னா எனக்கு வெளியே வரப்ப பயம். இது கான்ஃபரன்ஸ் தான் பேச ஆரம்பிச்சேன். ஏன்னா முதல்ல வந்து மூஞ்சி பார்த்துட்டு மூஞ்சி பார்த்தா நம்ம போதும். நான் அப்படிப்பட்ட ஸ்டூடெண்ட், டல் ஸ்டூடெண்ட். நீங்க எல்லாம் பிரைட் ஸ்டூடெண்ட் எல்லாம் மைக் பிடிச்சிருவாங்க, டல் ஸ்டூடெண்ட் எல்லாம் பின்னாடி உட்காந்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி பின்னாடி இருந்த ஸ்டூடெண்ட்டை இப்ப முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாரு.
Amen.
பாக்கியவதினா இந்த கோவில் தான். ஏன்னா ஆனா நம்ம அதுக்கு நம்ம என்ன பண்ணோம், அது நல்லவன். நான் எல்லாத்தையும் சின்ன வயசுல இருந்து கை கொள்றேன், எல்லா தசம பாகம் கொடுக்குறேன், உபவாசம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உங்க பிள்ளை கொடுத்துருங்க, திரும்பி போயிடுங்க. அப்படி என்ன நல்லவன் சொல்லக்கூடாதுங்க. நீங்க என்ன நல்லவன் சொல்ற? ஆனா இங்க ஒரு சொல்றாங்க, கர்த்தர் என்ன பண்ணுங்க, நல்லவன் ருசிக்கணுமா, ருசிச்சுதான் பாக்கியவான். அந்த ருசிக்கிறதுதான் இந்த காரியம். எப்படி அந்த பாதத்தை முத்தம் செய்யறது, இந்த குஷ்டரோகி போல சாஸ்தாங்கமா முன்னாடி வந்து ஓடியாந்து சாஸ்தாங்கமா விழுந்துடுறாரு, முகம் குப்புற விழுந்து உரத்த சத்தமாய் நன்றி சொல்றாரு. அந்த நன்றி சொல்றதுக்கு தான் நாங்க அங்கங்க என்ன பண்றோம், கிடைக்கிற நேரத்துல இவங்க கூப்பிடும் பொழுது கூட போயிட்டு நன்றி சொல்றபடி அங்க எதோ போயிடும். நன்றி சொல்லிட்டாரு, நம்ம ஜீவனோட வச்சுட்டாரு. நன்றி சொல்லணுமா? நம்ம அழியிலையே, நம்ம நன்றி சொல்லணுமா? குமாரன் கோபம் கொள்ளாமல் வழியில இருக்கோம், பாதத்தை முத்து நம்ம நன்றி சொல்லணுமா? அந்த நன்றி சொல்றபடி கூடி வந்த கூட்டம் தான் நாங்க சாட்சி. இந்த நன்றி தான் சாட்சி. நம்ம thanks கொடுத்தா ஏதாவது கொடுத்தா thanks thanks thanks.
அழகா சின்ன வார்த்தை சொல்றோம். ஏசாப்பாக்கு அந்த thanks நன்றி சொல்றது பதிலா சாட்சி சாட்சி சாட்சின்னு சொல்றோம். சாட்சிகளாய் ஜீவியுங்கள் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த சாட்சி சொல்லபடி கர்த்தர் உண்மையாவே நல்லா இருக்கு. நம்ம ருசித்து பார்க்கும்போது பல நன்மைகள், கொஞ்சம் நன்மை இல்லை. இவங்க டைம் எனக்கு ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால கிளம்பி ஓட வேண்டிய சூழ்நிலையா இருக்குது. ஆனா நிறைய நன்மை. அந்த சங்கீதம் அறுபத்தி ஆறுல வாசிச்சோம்னா ரொம்ப நிறைய காரியங்கள் வரும். மனுஷன் எங்க தலைமையில் ஏறி போய் தீயில் தண்ணியை கடந்து வந்தோம், தத்தளிப்பே எங்களுக்கு நேரிட்டது. எட்டு விதமான குழம்புல குழம்பிட்டு, ஆனா லாஸ்ட்ல அமெரிக்கையான இடத்துல என்ன பண்ணிருக்கீங்க, எங்களை கொண்டு வந்து நிறுத்துறீங்க. இப்ப கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு அழகா சொல்லுவாங்க சார். அப்படியே வாசிக்கும் போது நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா பலியிடணும். நான் என்ன பண்ணணும், பொருத்தனைகளை செலுத்தணும். அது அறுபத்தி தனிப்பட்ட முறையில வாசிக்கிறீங்களா? ஏன்னா எனக்கு நேரம் கொஞ்சம் வந்து முழுசா வாசிச்சு கூட இடைப்பட முடியல. நான் என்ன பண்ணேன், பலியிடணும், பொருத்தனைகளை செலுத்தணும் அப்படின்னு நம்ம கூடி வந்திருக்கிறோம். அந்த பொருத்தனை தான் நாங்க உங்க மத்தியில கொண்டு வந்து நிறுத்துறது. நீங்களும் எங்களோட இணைந்து ஜெபிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா போன் நம்பர் இல்ல எங்களோட இணையணும்னா நீங்க ஒரு குழுல அங்கங்கே நம்மளால கூட முடியாது. உங்களுக்கு கூட நினைச்ச டைம் பாத்தீங்களா பத்தரை, ஆனா வந்து பன்னெண்டு வரைக்கும் வந்து பன்னெண்டரைக்கு கூட வந்தாங்க. இப்ப வந்தவங்க இப்படி நேரம் நேரம் பார்த்தா நம்ம எங்க பொறுத்து வரணும்னா முடியாது. எல்லாருக்குமே சரீரமும் பலவீனம், டிராவலும் நம்மளால இருக்கணும். ஆனா ஒரு சின்ன குழுக்களா கூட்டிக்கிங்க, அது மேன்மையா இருக்கும். ஏன்னா எப்போ எங்க தொழுது கொள்ளணும்னு சொல்றாரு. அதாவது சமரிய ஸ்திரீ கூட சொல்றா, ஏசப்பா எங்க ஜனம் ஆலயத்துக்கு போய் மலையில போய் தொழுது போனேன். எங்க தொழுது போன காலம் வரும். உலகமே பாவம், நம்ம நெட்டு செல்லே கொடுக்க கூடாதுன்னு ஒண்ணுல ஒரு மகிமைப்படுத்துற காரியம் வந்துதான். அந்த மகிமைப்படுத்துற தேவனை எங்களை மகிமையா நிறுத்திருக்கிறாரா? ஜீவனை கொடுத்து உங்க மத்தியில கொண்டு வந்து சேர்த்து வச்சிருக்காரு. அப்புறம் நம்ம ஓயாமல் முத்தம் செய்யணும். நம்ம வழியில அழியாம இருக்கணும். அப்ப ஓயாமல் முத்தம் செய்யற எல்லாருமே யாரு? பாக்கியவான்கள். நம்ம கர்த்தருடைய பார்வையில பாக்கியவான்களாய் காணப்படுவோம். கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்தால் நாங்க நன்றி சொல்லிருக்கோம். அடுத்தவங்க நீங்களும் சொல்வீங்க. அதுக்கு அந்த கர்த்தர் ஜெபிச்சு சொல்றேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
ஆமென். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். சாட்சியாக இருக்கிறதை பற்றி உண்மையாகவே ஜீவனுள்ள சாட்சியாக எழுப்பி கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல மெஷின் மெஷினுக்குள்ளதான் நம்ம வாழறோம். இந்த செல்லு தான் வருகிற அந்த பாதாளத்தின் திறவுகோல் சாவி இந்த செல்லு தான். இதுக்குள்ளதான் நம்ம அடங்கி இருக்கிறோம். உணவு, உடை எல்லாமே இதுதான். மரணங்கள் கூட இதுதான் நேரிட்டது. ஆகையினால இதுல இறங்கி நம்ம இப்ப போர்க்களை போர் செஞ்சுட்டு இருக்கிறோம். போராட்டங்களை ஜப கூடுகை இந்த கூடுகையின் பேரு. ஏனென்றால் கர்த்தர் உண்மையாகவே நேர்த்தியாய் எங்களை வழிநடத்துகிறார். இந்த கூடுகையின் ஜபத்தின் மூலம், இவங்க ஜபிக்கிற ஜபத்தின் மூலம் அநேக சுகம் பெற்றிருக்கிறாங்க. கட்டிகள் மறைந்து போயிருக்கிறது. ஒரு சகோதரி ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கிறாங்க, ஏழு புள்ளி ஏதோ சம்திங் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு மூளை போல என்னடா இது இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஜபத்துல வச்சிருக்கிறாங்க. ஜெபிக்க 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 திரும்பி அந்த டாக்டர் போய் பார்த்துருக்காங்க. அந்த கட்டி ரெண்டு புள்ளி எங்க மாத்திரையை கரைச்சிடலாம், ஒண்ணும் இல்லை அப்படின்னு கிளியர் ஆயிடுச்சு.
அதே போல நாங்க தொடர்ந்து சகோதரருக்காக, என்னுடைய சகோதரனுடைய மகனுக்காக தொடர்ந்து ஜெபித்துக்கிறோம். இது வரைக்கும் கர்த்தர் உண்மையா நல்லதா வச்சிருக்கிறாரு. கர்த்தர் எல்லாவற்றையும் மாற்றுவார். அதே போல கேன்சர் கட்டி மறைஞ்சு இருக்குது, குழந்தை இல்ல, ரெண்டு ரெண்டா பிறந்து இருக்குது இந்த ஜபத்தின் மூலம். இப்போ இந்த ஜபத்தின் மூலம் தான் இதெல்லாம் நடக்குது. கெத்து ஆரிசியம் அதை சொல்ல வரல, நாங்க ஆயத்தமா இருக்கிறோம். ஜெயமோ கர்த்தர் தருகிறார். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமா இருக்கிறது, ஜெயமோ கர்த்தரால். அதற்காக குதிரை ஒரு பந்தயத்துல ஜெயிக்கணும், எவ்வளவு பயிற்சி எடுக்கணும், அந்த பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். கர்த்தர் தான் ஜெயத்தை கொடுக்கிறார். ஆகவே கர்த்தர் உண்மையாகவே இந்த கூடுகையை முழுக்க விருப்பம் இருந்தா சகோதரி சொன்னா நீங்க கூட ஒரு கூடுகை ஆரம்பிச்சாலே ஜெபிங்க. ஜெபம்தான். அதை ஜெபிக்க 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 கர்த்தர் நம்ம உண்மையாகவே உயர்த்துவார். கர்த்தர் நல்லவர். அதுவும் நிறைய சாட்சிகள் சொல்லலாம், சாட்சிகள் நிறைய இருக்கு. கர்த்தர் நல்லவர். ஆகவே இந்த கூடுகையில உண்மையாகவே தேவன் வெளிப்படும்படியாக நம்ம தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த செய்தி பகிர்ந்து கொள்றோம்ல, இப்ப ஐயா கூட வாரம் வாரம் செகிர்ந்து நிறைய கிரயத்தை செலுத்தி தேவ சமூகத்தில் காத்து பெற்றுக்கொள்வோம். அதை வந்து கொடுப்பாரு. நீங்க கேக்குறீங்களா இல்ல மூடிடுறீங்களா என்ன பண்றீங்க தெரியாது. அதற்காக இந்த செய்தியை வந்து செலெக்ஷன் பண்ணி நாங்க அந்த செல்லிலே அனுப்புவோம். நீங்க செல்லிலே கேட்டு எக்ஸாம் எழுதலாம். இந்த R E C F இப்ப அதெல்லாம் ஐயா காமிச்சிருக்கோம் பாத்தீங்க இல்லையா? நீங்க கூட கலந்துக்கலாம். முதல் பரிசு பத்தாயிரம் செப்டம்பர் மாசம் தான் தருவோம். இந்த பத்து மாசம் ஒரு மாசத்துக்கு பத்து கேள்வி நாங்க கேட்போம், நீங்க பதில் சொன்னா போதும், நாங்க எழுதிப்போம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, கர்த்தரின் மேய்ப்பராக நான் தாழ்ச்சி அடைகிறேன்னு வச்சு உங்களுக்கு புரியுற மாதிரி, கர்த்தரின் மேய்ப்பராக நான் தாழ்ச்சி அடைகிறேன். ஒன் வேர்ட் ஆன்சர் தான் ஏ பி சி. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், ஏ நான் கவலைப்பட மாட்டேன், பி நான் சோர்ந்து போக மாட்டேன், சி நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். இப்ப ஏ பி சி எது கரெக்டு? சி சொல்லணும். அப்படி சொல்லலாம். சி முடிஞ்சு போச்சு, ஒரு மார்க் நாங்க பண்ணி. இது போல யாரு அதிகமா எடுக்கிறீங்களோ அவங்க செப்டம்பர் மாசம் பத்தாயிரம் ரூபாய். அதை கணக்குல வைக்க கூடாது, நீங்க கேட்கணுன்றதுக்காக இருக்கு. ரெண்டாவது பரிசு ஐந்தாயிரம் ரூபாய். இப்ப அந்த மாதிரி தான் நாங்க போட்டி வச்சு ஒரு வருஷமா போட்டி வச்சு ஆஹ் ஒரு எட்டு பேர் இருக்கிறாங்க. வேத வாசிப்பு நூத்தி பத்தொன்பது சங்கீதத்துல கட கட கடன்னு யாரு வாசிக்கிறாங்க, பிள்ளை இல்லாம வாசிக்கணும். போன வருஷம் பண்ணோம். அவங்க பிப்ரவரியில அவங்களுக்கு பரிசு கொடுப்போம். அவங்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாயும் மூன்றாயிரம் ரூபாய் மூன்று பரிசுகள். ஏன்னா இது ஒரு என்கரேஜ்மெண்ட் தான்.
படிக்கிறதுக்காக, கேட்கறதுக்காக. உங்களுக்கு விருப்பமா இருந்தா சேருங்க. அதோட நம்பர் ஐயா கிட்ட இருக்குது, வாங்கி கேலண்டர் கொடுப்பா, கேலண்டர் கூட நீங்க வாங்கிக்கலாம். கர்த்தர் அது நம்பர் இருக்கும். கர்த்தர் நல்லவர். இப்படிதான் இந்த ஊழியங்களை நம்ம, ஏன்னா நான் சொன்னேனே, இதுதான் திறவுகோல். இந்த திறவுகோலை அழகா பயன்படுத்தணும்.
ஆமென்.
புரியுதுங்களா? இத போய் வேற சிந்தைய ஆறே முக்கால் இருந்து ஏழு மணி, ஆறே கால் தான் வீட்டுக்கே வருவோம். அப்படி ஜபத்துல வந்துருவோம். எட்டு மணி எட்டு மணிக்கு ஃபேமிலி பிரேயர் சாப்பிடுவோம், பத்துவோம். இதேதான் ஒரு ரொட்டீன் ஆகும். அப்ப கிரயத்தை செலுத்துறோமா? அப்ப கர்த்தர் என்னையா மகிழ்ச்சியா வச்சுக்க மாட்டார். ஏன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். என் பிள்ளைகள், என் பொண்ணால ரொம்ப மகிழ்ச்சியாவே, பயங்கர மகிழ்ச்சியா இருக்கும். ஏன் சொல்லுங்க? நாங்க ஒரு சமூகத்துல உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறோம், சர்வ வல்லவருடைய நிழலில் இருக்கிறோம். தைரியமா சொல்ல முடியும். இந்த பிசாசு பாப்பான், கண்டிப்பா பாப்பான். எதிராளி அங்கிருந்து நம்ம வந்துருக்கிறோம், அவனும் திட்டம் போடுவான். நம்மளை எங்க அசிங்கப்படுத்தணும், எங்க பிரிக்கணும், எங்க குற்றப்படுத்தணும் பண்ணினே இருப்பான். அதுல இருந்து தப்பிக்கணும்னா டெய்லி கழுவிடணும். அந்த டெய்லி கழுவுறதுதான் இந்த ஜெபம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். இந்த கூடுகையில எண்பத்தஞ்சு போதகர்கள் யாருமே தெரியல. எல்லாம் பைபிள் கிளாஸ் வச்சு திருச்சின்றாங்க, கோயம்புத்தூர்ன்றாங்க, அவங்க எல்லாம் மெசேஜ் கொடுத்துக்கிறாங்க. எண்பத்தஞ்சு போதகர்கள் கரெக்டா? நீங்க மீட்டிங் ஸ்டேஜ் போட்டு பண்ணா கூட உங்க செலவாயிருக்கும். பெரிய பெரிய போதகர்கள் கொடுத்துருக்குறாங்க. சாதாரண செல்லுதான். அப்படி நம்ம அழகா பயன்படுத்த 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 கர்த்தர் நம்மை அங்கீகரித்துக் கொள்வார். கர்த்தர் நல்லவர். நம்ம கொஞ்ச நேரம் செய்தியை கேட்போம். தேவனுடைய செய்தியை நம்ம கேட்போம். அதற்கு முன்பு ஓகே, கர்த்தர் நல்லவர்.
<laughs>
சகோதரி எஸ்தர் அவங்க பாடல் ஒரு பாடுவாங்க. ஆஹ் காணிக்கை வந்து தாராளமா கொடுங்க. நம்ம வந்து வேற பிளான் பண்ண போன வருஷம் ஒரு பிளான் பண்ணிருக்கிறோம். இங்கே நம்ம பக்காவா கட்ட போறோம். இடத்தை வாங்கி இதுவே கூட நம்ம சொந்தமாயிட போல. கண்டிப்பா இருபத்தி ஆறுல உங்களோட ஜெபம் தான். நீங்க ஒரு சொட்டு கண்ணீர் விட்டா உண்மையாகவே கர்த்தர் அங்கீகரித்துக் கொள்வார். நம்ம நல்ல ஒரு சபையை எழுப்ப முடியாது. கர்த்தர் உண்மையாகவே ஆசீர்வதிக்க ஜெபிங்க. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். சொல்கிறார் ஆவியானவரே, சொல்கிறார், சொல்கிறார். காணிக்கை வந்து பொண்ணுங்க, வந்து பொண்ணு.
ஆமா, எழு- எழுந்து எழுந்து நின்று பா- பாடுவோம். எழுந்து நின்று பாடுவோம். காணிக்கை செலுத்துவோம். கர்த்தர் நல்லவர்.
சோத்ரம், சோத்ரம், சோத்ரம்,
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
ஆவியானவரே, சோத்ரம்.
ஹல்லேலூயா. எங்க போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? எங்க போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? அப்பா நீங்க எனக்கு இருக்க பயம் இல்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து கலக்கமில்லையே. அப்பா நீங்க எனக்கு இருக்க பயம் இல்லையே, என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும். நீங்க போதும் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும், கைகோர்த்த உறவுகள் விலகிச் சென்றாலும், எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும், கைகோர்த்த உறவுகள் விலகிச் சென்றாலும், எப்பிராயீம் என்னை கைவிடுவீரோ? இஸ்ராயேல் என்னை நீர் மறந்திடுவீரோ? எப்பிராயீம் என்னை கைவிடுவீரோ? இஸ்ராயேல் என்னை நீர் மறந்திடுவீரோ? அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லை, என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லை. அப்பா நீங்க எனக்கு இருக்க பயமில்லை, என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லை. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும். நீங்க போதும். உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? பிள்ளைகளும் அவமானங்கள் சூழ்ந்து நின்றாலும், கண்ணீரை எனக்கு தினம் உணவானாலும், நிந்தைகளும் அவமானங்கள் சூழ்ந்து நின்றாலும், கண்ணீரை எனக்கு தினம் உணவானாலும், கண்ணீர் என்னை காத்திடுவீர், அருந்தீர் என்னை மறந்திடுவீரே. கண்ணீர் என்னை காத்திடுவீர், பலத்தில் என்னை வளர்த்திடுவீரே. அப்பா, நீங்க எனக்கு இருக்க பயமில்லை. என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லை. அப்பா, நீங்க எனக்கு இருக்க பயமில்லை. என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கமில்லை. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும். எங்க போல உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன்? உங்க சமூகத்தை மறந்து. எங்க போல உங்க சமூகத்தை விட்டுட்டு எப்படி வாழுவேன்? உங்க சமூகத்தை மறந்து. ஹல்லேலூயா.
ஆமென், ஆமென். கர்த்தர் நல்லவர். உண்மையாகவே சகோதரி குரலை இப்பதான் நான் கேட்கிறேன். அவங்களும் அருமையா போறாங்க. இம்மானுடைய ஒய்ஃப் அவங்க ரொம்ப அழகு, சூப்பர், நல்லது. அப்ப கூட்டமாவே கிளம்பிட்டுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையா இருந்தது. நன்றி, நன்றி சகோதரி. கர்த்தர் நல்லவர். இந்த காணிக்கைக்காக இயற்கை பிரதர் வந்து ஜெபம் பண்றாங்க. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உண்மையாகவே இந்த பொருளாதார தேவையை கர்த்தர் அதிகமாக சந்திக்கக்கூடிய தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் ஆஹ், ஒரு ஆஹ், ஸ்தலத்தை கர்த்தர் கண்டிப்பா ஆயத்தமாக இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு ரிசல்ட் தெரியுமா? கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். சொல்லி
ஸ்தோத்திரம். ஜெபிப்போம். காணிக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பின் தகப்பனே, தகப்பனே, அப்பா ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஆண்டவரே அடிமை ஜெபிக்க கிருபை தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
ஆவியானவரே ஸ்தோத்திரம்.
அப்பா ஆண்டவரே, கொடுத்த கரங்களை ஆண்டவரே என் தேவன் நீர் அறிந்திருக்கீங்க ஆண்டவரே.
ஆவியானவரே
இதோ ஆண்டவரே, உமக்கு இரட்டிப்பான நன்மை தருவேன் என்று சொல்லி ஆண்டவரே.
ஆவியானவரே.
அப்பா ஆண்டவரே, கொடுத்த கரங்களை குடும்பத்தை ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தையும் என் தேவன் நீர் ஆசீர்வதிப்பீர். நான் ஆசீர்வதித்து ஆசீர்வதிப்பேன் சொன்னது போல ஆண்டவரே, அவர்களை நீர் பெருக பண்ணுவதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஆண்டில் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பமும் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, இரட்டிப்பான நன்மை தந்த ஆண்டவரே நீர் ஐஸ்வர்யத்தினால் நிரப்பப்படுவதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, சபையின் வளர்ச்சிக்காக ஆண்டவரே கொடுக்கிற கரங்களை தேவன் ஒவ்வொரு ஆசீர்வதிங்க. அப்பா ஆண்டவரே, சபைக்கு தேவையான பொருட்கள் ஆண்டவரே, பண தேவைகள் எல்லாவற்றையும் நீ சந்திக்கிற ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, எங்களுடைய நினைவுகள் எல்லாம் இல்லை ஆண்டவரே, எல்லாம் உங்களுடைய நினைவுகள் பிரகாரம் ஆண்டவரே நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும் இயேசு ஜீவனுள்ள பிதாவே. ஆமென்.
ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். ஆஹ் நம்ம இப்போ கர்த்தர் நமக்கு என்ன தெரியப்படுத்துகிறாரோ அந்த வார்த்தையை நீங்க வாங்கி கொள்ள தயாரா இருங்க. கர்த்தர் உண்மையாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். அதற்கு முன்பு.